வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கும்பகோணத்தில் குட்கா மற்றும் போதை புகையிலை பயன்பாடு அதிகரித்தது. இதையடுத்து கடைகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் ஆய்வு நடத்தினர். பாலக்கரை, மேலக்காவேரி, தாராசுரம் ஆகிய பகுதிகளில் குட்கா மற்றும் போதை புகையிலையை பதுக்கி விற்பனை செய்த பத்து கடைகளுக்கு சீல் வைத்தனர். பத்து கடைகளின் உரிமையாளர்களுக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். கொடைக்கானல் நாயுடுபுரம் ரைபிள் ரோடு பகுதியில் சேரன் நகர் உள்ளது. வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்டது. இப்பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். சேரன் நகர் சாலை கடந்த நாற்பது ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக பயன்படுத்த முடியாதபடி பழுதடைந்துள்ளது. மழை பெய்ததால் சேரும் சகதியுமாக மாறி நடக்கக்கூட வழியில்லை. சாலையை சீரமைக்க கோரி குடியிருப்போர் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் வில்பட்டி ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. இச்சாலை வழியாக இருசக்கர வாகனங்களில் செல்வோர் வழுக்கி விழுந்து படுகாயமடைகின்றனர். பள்ளி செல்லும் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குடியிருப்போர் மற்றும் மாணவர்கள் நலன் கருதி சேரன் நகர் சாலையை தரமானதாக அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களான பூண்டி, மன்னவனூர், பூம்பாறை, வில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கேரட், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர் உள்ளிட்ட காய்கறிகள் அதிக அளவு விளைவிக்கப்படுகிறது. கொடைக்கானல் மலை காய்கறிகள் ருசியாகவும் தரமாகவும் இருப்பதால் மொத்தம் மற்றும் சில்லறை மார்க்கெட்டுகளில் எப்போதுமே மவுசு அதிகம்தான். கோடை மழை காரணமாக நாட்டு காய்கறிகளின் விலை உயர்ந்து வருகிறது. அதேபோல் மலை காய்கறிகளின் விலையும் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. கிலோ நாற்பது ரூபாய்க்கு விற்ற உருளைக்கிழங்கு எண்பது முதல் நூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதேபோல் இருபது ரூபாய்க்கு விற்ற முட்டைக்கோஸ் நாற்பது ரூபாயை எட்டியது. மலை காய்கறிகளின் விலை உயர்வு விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. எனினும் விலை உயர்வு நுகர்வோரின் குடும்ப பட்ஜெட்டில் தூண்டு விழுந்துள்ளது.
புதுச்சேரியை அடுத்த பாகூரில் பழமையான சிவன் கோவில் உள்ளது. கோவில் பகுதிக்கு வந்த சமூக விரோதிகள் கையெறி வெடிகுண்டுகளை கோவில் சுவற்றில் வீசி வெடிக்கச் செய்தனர். கோவில் சுவற்றில் வெடிகுண்டு வீசிய சம்பவம் பாகூரில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. போலீசார் குறைந்தபட்சம் வழக்கு கூட பதிவு செய்யாமல் மெத்தனமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவில் சிலைகளை சேதப்படுத்தும் கும்பல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என கூறி போலீசார் வழக்கை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்கிறது. கோவில் சுவற்றில் வெடிகுண்டு வீசிய சமூக விரோதிகளையும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என கூறி சம்பவத்தை மூடி மறைக்காமல் குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த ஜவ்வாது மலையில் கனமழை கொட்டி தீர்த்தது. பத்துக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு செல்லும் வாழைக்காடு பகுதியில் சாலையில் காட்டாறு வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. இதனால் கிராமங்களுக்கு செல்லும் பாதை துண்டிக்கப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. மழைநீர் வடிந்ததும் சாலையை சீர்படுத்த வேண்டும் என மலைவாழ் மக்கள் வலியுறுத்தினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராமாலை ஊராட்சிக்கு உட்பட்ட காந்தி கணவாய் கொல்லிமேடு அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். அப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை கிராம மக்கள் உறுதி செய்தனர். வனப்பகுதியை ஒட்டிய விளை நிலங்களில் சிறுத்தை வருவதை சிலர் பார்த்துள்ளனர். சிறுத்தை நடமாட்டத்தால் கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர். கூண்டு வைத்து சிறுத்தையை பிடிக்க வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். புதுச்சேரி அரசு துறைகளில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் என்ற பெயரில் அமைச்சர்கள், போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் எடுபிடி வேலை பார்த்து வருவதால் அரசு பணிகள் தேக்கமடைந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து அரசு துறையை சீர்படுத்தும் நடவடிக்கையில் கவர்னர் ஈடுபட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக சர்வீஸ் பிளேஸ்மெண்டில் சென்றுள்ள அரசு ஊழியர்களின் முழு தகவல்களையும் உடனடியாக அளிக்க அரசு நிர்வாக சீர்திருத்தத்துறைக்கு உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அரசு துறை அலுவலகத்திற்கு விளக்கம் கேட்டு நிர்வாக சீர்திருத்தத்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் பருத்தி, எள், உளுந்து, பயிறு உள்ளிட்ட கோடை சாகுபடி பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எண்பது முதல் நூறு நாட்களான பருத்தி பயிர்கள் நன்றாக காய் வைத்திருந்த நிலையில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையில் பருத்தி சாகுபடி முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் இழப்பீடு கேட்டு விவசாயிகள் கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த ஆண்டு பருத்தியால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு கீழே இப்போ பருத்தி போயிடுச்சு. ஏன்னா இப்போ விவசாய பருத்தி போட்டு கிட்டத்தட்ட தற்கொலைக்கு தள்ளப்பட்டாங்க.
விவசாயிகளுடைய வாங்கின கடனை என்னன்னு பண்ண முடியாத அளவுக்கு இன்னைக்கு போனதில் இப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் போட்டது இப்போ ஆயிரக்கணக்குக்கு வந்திருக்கு. இது என்ன காரணம்னா அது அரசு தலையிடவே இல்லை. விலை விளைஞ்சானா விளைஞ்சானா விளையாட்டு என்ன, விலை வித்தானா விற்காட்டேனாங்கிற மாதிரி தமிழக அரசு மேற்கொள்கிறாங்க. மத்திய அரசு எழுபத்தி ஒரு ரூபா அறுபது காசு அறிவிக்கிறாங்க. ஆனால் இதுவரையிலையும் அதுக்கான இது கொள்முதலில் நாற்பத்தஞ்சு ரூபாய் கொள்முதல் பண்ணுறான். அந்த கொள்முதல் பண்ணுற வியாபாரிக்கு யார் அனுமதி கொடுத்தது? தமிழக அரசு எங்களை காவந்து பண்ணுற ஐடியாவில் இருக்கிறாங்களா இல்லையா? ஏன்னா நாற்பத்தி ஒரு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்கன்னா எழுபத்தோரு ரூபா அறுபது காசுக்குனாச்சும் மினிமமாக கொள்முதல் பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க அட்வைஸ் பண்ணணும். இல்லை அந்த கடையை இழுத்து மூடணும். எதுக்குமே வழி இல்லாமல் அப்படியே விடுறாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இது வரலையும் கொள்முதல் நடக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாங்கிறது நாங்கள் போட்ட செலவுக்கு எதுவுமே கட்டுப்படி ஆகுது, எடுக்கிற செலவுக்கு தான் ஆகும் அது. அப்போ வந்து மா மாநில அரசுக்கு இது இது பண்ணணும். எங்களுக்கு தலைமை அலுவலகங்கிறது வந்து தமிழ் கோயம்புத்தூரில் இருந்த இதை ஹூப்ளிக்கு மாற்றிட்டாங்க. இது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. அப்போ நாங்கள் ஒரு இப்போ செக்ரட்டரி லெவலுக்கு ஒரு ஆளை வச்சிருக்காங்க. கொள்முதலுக்கு ஆள் அனுப்புறது இல்லை. இங்கே எதுவுமே நடக்கலை. இங்கே அதாவது விவசாயங்கிறது ஒன்று நடக்குதாங்கிறது தமிழக அரசோட இது செவிக்கு எட்டிருக்கான்னு தெரியல. விவசாயம் இது விவசாய பூமி, விவசாயம் நிறந்த பூமி டெல்டா அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு எதிர்கொள்ளவே இல்லை, அதை பற்றி கவலைப்படவே இல்லை. அதனால இந்த வந்து தொடர்ந்து இந்த ஆண்டு போடுறோம்னா இந்த ஆண்டு ஆரம்பிச்சதுலேருந்து வெயில் நூற்றி பத்து டிகிரி வெயில், திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மழை, அடுத்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்புறம் மழை ஆரம்பிச்சிச்சு. தொடர்ந்து இப்போ வைக்கப்பட்ட பூக்கள் மொட்டுக்கள் மோசு எல்லாம் திரும்பி விழுந்து போச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பிக்கணும்னா இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் அடுத்த முதல்ல ஒரு அறுவடைக்குனாச்சும். இப்போ வந்து விவசாயிகள் தொடர்ந்து அப்போ கடும் கடனுக்கும் கடும் பொருளாதார இதுக்கும் நகை எல்லாத்தையும் அடை வச்சுட்டாங்க. என்ன செய்ய போறாங்கன்னு ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இது தமிழக அரசு மாற்றாந்தாய் மனு மனதோட இது மேற்கொள்ளுது. இது எந்த வகையிலும் பொருத்தம் இல்லைங்க. இது தமிழக அரசு தாயுள்ளத்தோடு அணுகி என்ன பண்ணணுங்கிறத எங்கள் குறைகளை கேட்கணும். குறைகளை கேட்டு இந்த பிரச்சனைகளை தீர்வு காணாத பட்சத்தில் அடுத்த கட்டம் விவசாயிகள் விவசாயத்துக்கு நகர முடியாது, அடுத்தது சம்பா பருவத்துக்கு போக முடியாது, இந்த இதுலேருந்து கடன்லேருந்து தப்பிக்க முடியாது. அப்போ தற்கொலைக்கு தள்ளப்படுவாங்கிறது வேற வழி இல்லாம நிதர்சனமான உண்மை. ஏன்னா இந்த வாட்டியும் கடன் வந்துட்டா அடுத்த வருஷம் ஒருத்தவங்க கூட பருத்தி போறதுக்கான வாய்ப்புகள் விவசாயிகள் மத்தியில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை கண்டுக்கலைன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டம் பத்து பத்து நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி எங்களுடைய தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக அனைத்து விவசாயிகளையும் திரட்டி அந்தந்த தாலுகா ரீதி ரீதியில் நாங்கள் இது மாவட்ட ரீதியில் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த வந்து தாலுகா ரீதியில் அந்தந்த இடத்துல கண்டன ஆர்ப்பாட்டமும் சாலை மறியலுங்கிறப்ப பல கட்ட போராட்டத்தில் அறிவிப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.